வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நான் யோகி பெருமையாக ஒரு விஷயம் சொன்னார், அதை நம்ம வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணலாம். அவர் சொல்றாரு, எங்கள் ஆட்சியில் நடந்த மத கலவரம் அப்படிங்கிறது நாங்கள் முன்னாடி ஆட்சியை விட கம்மி அப்படிங்கிறாரு. அப்படின்னா நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிக வன்முறை நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வராருன்னு அதை இன்டர்பிரேட் பண்ண வேண்டியிருக்கு.
அதுதான் இப்போ இந்த மாதிரி ஜக்லரியில் போய் நம்ம மாட்டிக்கூடாது. ஏன்னா அவங்க பிஜேபி அதில் கன்னிங் ஃபெலோஸ். அவங்க வந்து இது தந்திரமான சூட்சும புத்தி கொண்டவர்கள். ஒரு விஷயத்தை வந்து பச்சையாக மடைமாற்றம் செஞ்சு குறைஞ்சபட்ச தர்மம் கூட இல்லாமல் பொய் சொல்லக்கூடியவர்கள். அதனால் அவர்களுடைய அட்டாக்கை வந்து யூனிஃபைடாக தான் எடுக்கணும். இதை பார்த்துட்டு எதிர்கட்சிகளுக்கு புத்தி வரணும். யுனைடெட் அப்போசிஷன் தான் வீழ்த்த முடியும். அப்படி இல்லைன்னா மோடி விஸ்வரூபம் எடுத்துருவார். இப்போ தமிழ்நாட்டே கூட எடுத்திங்கன்னா ஏடிஎம்கே வந்து உங்களுக்கு வந்து பிஜேபியோட சேராமல் ஒரு செக்யூலர் ஃப்ரண்ட்டை கட்டுச்சுன்னா ஜெயிக்கலாம். பட் செக்யூலர் ஃப்ரண்ட்டை கட்ட முடியாமல் ஏடிஎம்கே தனித்து விடப்படுதுன்னா மோடி கை ஓங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபோர் வே ஸ்பிளிட்டுன்னா மறுபடியும் டிஎம்கே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு குவாக்மயர், ஒரு சதுப்பு நிலத்தில் மாட்டிக்கிட்ட மாதிரி ஆகி போயிடுச்சு. இப்போ அதாவது ஒரு மார்க்கடு டிஃப்ரென்ஸ் இருக்குது. 1.0ல் 2.0ல் செய்யாததை தேர்ட் டேர்மில் செய்யறதுக்கான என்னென்னா, முதல்ல இருந்தே he wants to make records clear that look, என்கிட்ட மெஜாரிட்டி இல்லைன்னு விளையாடாதீங்க, நான் வந்து முதல் ரெண்டு டேர்மில் இருந்ததுக்கு இணையான மெஜாரிட்டியில் தான் இருக்கேன் அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்கு, அந்த இப்போ தன்னை பற்றின அந்த பிம்பத்தை வந்து உடையாமல் காப்பாற்றிக்கிறதுக்கு டே ஒன்லேருந்து அவர் காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்லிமெண்ட் செஷன் கூடுறதுக்கு முன்னாலேயே பிரைம் மினிஸ்டராக பொறுப்பேற்றுட்டு ஃபாரினுக்கெலாம் போயிட்டு வந்தார். அதெல்லாம் யாருமே செய்யாத காரியம், இத்தனைக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட். அதே மாதிரி ஜெயித்த பிறகு வந்து கோர் இஷ்யூஸை கை வைக்க ஆரம்பித்தாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ பிக்கப் ஆகாமல் தேங்கி நிற்க ஆரம்பிச்சிது. அந்த நேரத்தில் Waqf போர்டு எடுத்தாங்க. வக்ஃப் போர்டை முதல்ல டேர்மில் நல்லாவே நிறைவேற்றிருக்கலாம், இதை விட கம்ஃபர்டபுளாக இருக்க போகுது. ஆனால் இப்போ ஏன் செய்கிறாங்கன்னா, இந்த பார் நான் வந்து திருந்திட்டேன்னு நினைக்காத, நான் என்னோடய கோர் அஜெண்டா விட மாட்டேன்றது தான் அதோட message.
To keep the pot boiling.
Keep the pot boiling. இதுதான் ஆபத்தும் கூட. இப்போ மதச்சார்பற்ற சக்திகள் வந்து இது எந்த அளவுக்கு அலோவ் பண்ண போகிறாங்க? இது சும்மா ஒரு டெக்னிக்கலில் மோடி வந்து ஒரு சீனை போடுறாருன்னு அமைதியாக விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அப்படி போனாலும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப நாள் இந்த கொதிநிலையை அவங்களால தக்க வைக்க முடியாது. இப்பயே டூ மச் அவங்க தக்க வைக்கிறதுன்றது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு டெவலப்மெண்ட், ஒரு அவங்க விரும்புகிற நாக்க தங்க போட்டுட்டு எதிர்பார்க்குற மாதிரி ஒரு கம்யூனல் ரயட் கூட தமிழ்நாட்டில் இல்லைன்றது பிஜேபிக்கு பெருத்த ஏமாற்றம். அப்போ அவன் என்ன பண்ணுறான், அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜியாக மாற்றுறான். அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து கம்யூனல் செக்யுலர் ஃபோர்ஸஸ் மத்தியில் ஊடுருவுறாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஆட்டு வைக்கிறாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பேசக்கூடிய சில பேச்சுக்கள் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து அவங்க எப்படி மல்டிபிள் அட்டாக் அவங்க செய்கிறாங்கன்றது. கோர் அஜெண்டாவை விட்டு நான் போகல. என்னோடய ஆன்டி முஸ்லீம் அஜெண்டா அப்படியே தான் இருக்குது. ஆன்டி ஹிந்து முஸ்லீம் இஸ்லாம் அஜெண்டா அப்படியே இருக்குது. ஹிந்துத்துவ அஜெண்டாக்காக தான் நாங்கள் இருக்கேன். ஹிந்து ராஷ்டிராவை நோக்கின எங்களோட பயணம் தொடரும். இதை சட்லா மோடி 3.0ல் வந்ததுலேருந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். இது வந்து பிளேயிங் டு the கேலரிஸ்னு ஒதுக்கி தள்ளிட முடியாது. ஏன்னா எல்லா லீடர் லைக் மோடி, ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா a leader like Modi will go to any extent to keep power. அது இல்லாமல் வந்து இது ஒரு அஜெண்டாவை பேஸ் பண்ணி இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டி. அதனால் அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தான் uniform civil code, Waqf bill இதெல்லாம் பார்க்கணும். கம்யூனல் ரயட்ஸ் அதிகரித்ததையும் பார்க்கணும். இந்த டெண்டன்சி தொடர்ந்ததுன்னா வரும் ஆண்டுகள் சவால் நிறைந்தவையாக இந்தியாவுக்கு இருக்கும். இந்தியாவின் சகிப்புத்தன்மைக்கு விடப்படுகிற சவாலாக மோடி அரசு மாறிக்கொண்டிருக்கிறது. மோடியின் முதல் 10 ஆண்டு கால ஆட்சியை விட 11வது ஆண்டு கால ஆட்சியில், மோடியோட முதல் 2 ஆட்சி காலத்தை விட 3வது ஆட்சி காலத்தில் மதசார்பின்மைக்கான சவால் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பது மட்டும் உறுதி.
டு ஆட் ஆன், இப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு பிஜேபி தலைவர் யோகிக்கு எழுதுறாரு, 5 வருஷமாக அவங்க வந்து ராமர் கோவிலை கட்டிட்டு அங்கே கொடுத்த இடத்துல இன்னும் மாஸ்க் கட்டல, லேண்டை திரும்ப வாங்கணும் அப்படின்னு ஒரு பாஜக தலைவர் ஓப்பன் லெட்டர் எழுதுறார். அப்படின்னும் போது அது ஃபர்தர் ட்ரிகராக போகணும்.
இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கு எதிராக இப்படி ஒரு லெட்டரை ஒருத்தன் எழுதுறான்னா அவனை என்ன பண்ணலாம்? This is Supreme Court order. அந்த லேண்டை வந்து நீ கொடுக்கவே இல்லை. முதல்ல அந்த லேண்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு 3.5 வருஷம் பொறுத்து தான் பிரச்சனையாச்சு. 2019 ஜட்ஜ்மெண்ட் வந்தது. 2024 ஏப்ரல் மே காலகட்டம், அதான் 2023க்கு பிறகு தான் கிட்டத்தட்ட 4 வருஷம் லேண்டை கொடுக்கவே இல்லை. இப்போ தான் மாற்றிருக்காங்க. ஆனால் அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணி திருப்புறான்னா அந்த லேண்டை எடுன்றான். ஸோ இப்போ மோடி 3.0ல் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த மசூதி கீழே சிவலிங்கம் இருக்குது, மசூதி குளத்துக்குள்ளே வந்து வேற ஒரு கடவுள் ஹிந்து காடோட சிலை இருக்குது, விஷ்ணு இருக்கார், லக்ஷ்மி இருக்காங்க, இப்படிப்பட்ட அந்த வர்ஷிப் ஆக்ட் பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, வழிபாட்டு தலங்களுக்கான
கடவுள், ஹிந்து கடவுள், அதுக்கு யூனியன் கவர்மெண்ட் அஃபிடவிட் போட மாட்டாங்க.
போட மாட்டேன்றான். இந்த கவர்மெண்ட் எவ்வளோ ஒரு கேடுகட்ட கவர்மெண்ட்டுனா 1991 ரிலீஜியஸ் பிளேசஸ் வர்ஷிப் ஆக்ட் அது செல்லுபடி ஆகுமா ஆகாதான்னு பெட்டிஷன்ஸ் இருக்குது. எல்லாரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இண்டிவிஜுவல்ஸு, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், காங்கிரஸ்லாம் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாங்க. 91 ஆக்ட் படி நம்ம நடக்கணும். அது என்ன 91 ஆக்ட்? ஆகஸ்ட் 15, 1947 கோயிலாக இருந்தது கோயில், சர்ச்சாக இருந்தது சர்ச்சு, மாஸ்காக இருந்தது மாஸ்க்கு, குருத்வாரா இருந்தது குருத்வாரான். அதில் எந்த விதமான கேரக்டரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இது வந்து இதுக்கு இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கி விசாரணைக்கு எடுத்ததே அயோக்கியத்தனமானது. ஏன்னா பாபர் மஸ்ஜித் ஜட்ஜ்மெண்ட்டில் 5 ஜட்ஜஸும் யுனானிமஸாக கொடுத்தது 1991 ரிலீஜியஸ் பிளேசஸ் வர்ஷிப் தான் ஃபைனல். அப்படின்னா ஏன்டா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் செஷன்ஸ் கோர்ட்லையும் இந்த மாதிரி பெட்டிஷன்ஸ் ஹைகோர்ட்டில் அலோவ் பண்ணுறானுங்க? அதை சேலஞ்ச் பண்ணி தான் 2023 24 வரும்போது சந்திரசூட் கொடுத்த ரொம்ப கேவலமான ஜட்ஜ்மெண்ட்டு. கேரக்டரை மாற்றக்கூடாதே ஒழிய அது என்னென்னு ஆய்வு செய்யலாம். ஏன்டா என்னென்னு ஆய்வு செஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? கேரக்டரை மாற்றுறதுக்கு இல்லாமல் அடுத்தது அங்கே தானே போய் நிற்கும். அந்த அறிவு கட்ட ஜட்ஜ்மெண்ட்டால் தான் இவ்வளோ தூரம் பிரச்சனை. அன்னைக்கே சந்திரசூடு 2024, இத்தனைக்கும் அவர் 2019 கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் was one of the judges. 24ல் இந்த கேஸ் வரும்போதே நல்ல சம்மட்டி எடுத்து பெட்டிஷனரை அடித்து strictly abide by the 2019 5 judge bench ruling, which is 91 Act is sacrosanct. India பூரா இருக்கா எல்லா city civil court, munsif court, city civil court, magistrate court, sessions court, high court, India பூரா இருக்க எல்லா நீதிமன்றங்களையும் குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு டெய்லி காலையில் எந்திரிக்கும் போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட வாசகத்தை அங்கே இருக்கக்கூடிய சீஃப் ஜட்ஜு படிக்கணும். And everyone should take an oath that will abide by it. ஒரு மாதத்துக்கு இதை செய்யணும். இந்த யோசனையை ஒரு உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் சொல்கிறார். அப்போ இந்த மோடி 3.0ல் தான் இந்த அட்டூழியமும் நடக்குது. இது ஒரு நாடா, இது சுடுகாடுங்க. அவன் தாங்க சொல்கிறான், சுப்ரீம் கோர்ட்டு தான் சொல்கிறான். 2019 கான்ஸ்டியூஷன் பாபர் மஸ்ஜித் ஜட்ஜ்மெண்ட்டில் 91 ஆக்ட் is sacrosanct. 10 பக்கம் அதை பற்றி எழுதுறான் 5 ஜட்ஜஸும். அது ஆத்தரே கிடையாது அந்த ஜட்ஜ்மெண்ட்டு. அதனால் 5 பேரும் எழுதுனானுங்க தான் சொல்லணும். 10 பக்கம் எழுதுறாங்க 1991 ஆக்ட் is sacrosanct. 91ஆம் ஆண்டு வழிபாட்டுத்தல சட்டம் புனிதமானது, அதுதான் நமக்கு கைடிங் பிரின்சிபல்.
அதுக்கு இன்னொரு அர்த்தம், இது பாபர் மஸ்ஜித் கேஸ்ங்கிறது கேஸ்ல கிடையாது.
கேஸ்லா கிடையாது. அதுவும் கிளாரிஃபை பண்ணிட்டு பண்ணுறாங்க.
அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் அந்த 10 பக்கம்.
Every Supreme Court judgment is a case law. இந்த தடவை அது இல்லைன்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு சேஃப் கார்ட்ஸ் கொடுக்குறான், கார்டு ரயில்ஸ் போடுறான். அந்த அளவுக்கு நீ என்ன பண்ணணும்? அப்போ எந்த ஒரு கோர்ட்லேயாவது munsif court, city civil court, magistrate court, sessions court, high court, எவனாவது மசூதி கீழே லிங்கம் இருக்குது, தர்கா கீழே கிருஷ்ணர் பொம்மை இருக்குது, இந்த சர்ச்சு கீழே வந்து சரஸ்வதி விக்கிரகம் இருக்குது, இந்த மாதிரி எவனாவது அயோக்கியத்தனமான பெட்டிஷன் கொண்டு வந்தாலும் தூக்கி மூஞ்சி மேலே அடிக்கணும். இதை செஞ்சியா நீ? மாறா தலைகீழ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குற. அந்த 5 ஜட்ஜில் இருந்த ஒரு ஜட்ஜு சந்திரசூட் தாங்க வந்து ரிலீஜியஸ் கேரக்டர் மாற்றக்கூடாதுன்னு சொன்னது வேற. ஆனால் அசர்டைன் பண்ணிக்கலாம். ஏன் அசர்டைன் பண்ணி என்ன பண்ண போகிறேன்? இன்னைக்கு எங்கே வந்துருக்கு? சரி, மோடி கவர்மெண்ட் இன்ன வரைக்கும் அஃபிடவிட்டே போடலையாங்க. 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அதை சேலஞ்சு பண்ணி பிஜேபியோட ப்ராக்சிஸ் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் அஃபிடவிட் ஃபைல் பண்ணி ஆகணும். ஏன் இவ்வளோ நாள் காலதாமதப்படுத்துகிறான்? அப்போ பத்தி எரியணும் இந்தியா இல்லையா?
அவங்க யூஎஸ்பி அதுதான்.
அவன் யூஎஸ்பியே தான். இந்தியா பத்தி எரியணும், ரத்த ஆறு ஓடணும், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மண்டை ஓடுகள் அதில் மிதக்கணும், அதுக்கு மேலே நீ ஆட்சி பண்ணணும். இதுதானே உன் எய்மு. இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரன் வாங்கல, அதான் இதுதானே உன் எய்மு. இல்லாட்டி 1991 ஆக்டை பற்றி இன்ன வரைக்கும் ஏன்டா நீங்கள் அஃபிடவிட் போடாமல் இருக்கீங்க? இதை விட ஒரு அயோக்கியத்தனமான கவர்மெண்ட் இருக்குமாங்க? எவ்வளோ ஒரு கேவலமான கவர்மெண்ட்டுங்க. ஓப்பனாக சொல்ல தைரியம் இல்லை. 1991 ஆக்டை ரத்து பண்ணுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்ல தைரியம் இல்லை. ஆனால் இந்த மௌனத்துக்கு அதுதான் காரணம். உன் தலையில் தான்டா விடியும் நாளைக்கு. 1947 விக்சித் பாரத்னு பேசிக்கிட்டு 1991 வழிபாட்டு தலங்கள் சட்டத்தை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம்னா என்ன ஒரு நயவஞ்சகம் இது?
ஸோ இது ரொம்ப ஆபத்தான ஒரு நிலையில தான் இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. India is sitting on time bomb. எல்லாம் அமைதியாக இருக்கு அமைதியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, இது வந்து ஒரு eerie silence, not a natural silence. அப்படித்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
பார்ப்போம் சார், அடுத்த ஆண்டு அசாம், வெஸ்ட் பெங்காலுக்கான எலெக்ஷன்ஸை போகும்போது இது இன்னும் என்ன பரிணாமங்கள் எடுக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுதே
எஸ், இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அஸ்ஸாமில் வந்து மிக அதிகமாக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான போக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப அதிகமாக வளர்ந்துக்கிட்டு
இப்போ ஹோட்டல்ஸில் பீஃப் சர்வ் பண்ண ஸ்டேட் முழுக்க பேன்ங்கிறதெல்லாம் கொண்டு வந்துருக்கு.
இருக்குது. பேன் பண்ணியிருக்கான். வெஸ்ட் பெங்காலில் பெரிய அளவில் முஸ்லீம்ஸ்க்கு எதிராக கலவரங்கள் வெடிக்குது. இதில் பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலவரம் இருக்குல்ல, ஏன்னா பங்களாதேஷில் ஒரு கம்யூனல் கவர்மெண்ட் வந்து உக்காந்துருக்குது. இஸ்லாமிய மதவெறி கும்பல் பங்களாதேஷை கைப்பற்றி விட்டது. அந்த கும்பல், இஸ்லாமிய பழமைவாத கும்பல் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இத்தனைக்கும் அந்த நாடு உருவானது இந்தியாவில் தான். அந்த செய்நன்றி கூட இல்லாமல் அவர்கள் இன்றைக்கி பாகிஸ்தானோட வெளிப்படையாக பாகிஸ்தான் ஆர்மியோட கை கோத்துட்டாங்க, ஜாயிண்ட் எக்ஸசைஸ். அதை விட மோசம், வெளிப்படையாக ISI வந்து பங்களாதேஷ் ஆர்மியோட இன்ட்ராக்ட் பண்ணுறான். இதோட விளைவுகள் பாரதூரமானவை. நீ இந்தியாவில் முஸ்லீம் சப்போர்ட் அடிக்க அடிக்க இந்தியாவோட அண்டை மாநிலங்களான பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, குறிப்பாக இந்த ரெண்டு இடங்களில் இந்துஸுக்கு எதிரான கலவரங்கள் வெடிக்கும். அதை தான் பிஜேபி விரும்புகிறான். பணம் ஊழ்ந்தால் தானே அவனுக்கு கட்சி வளரும். அப்பாவிகள் சாவதை பற்றி பிஜேபிக்கு என்ன கவலை? ஆகவே இந்த சுச்சுவேஷன் is very dangerous. பங்களாதேஷில் வந்து ஏற்பட்டிருக்கிற நிலவரம் வந்து அஸ்ஸாமையும் வெஸ்ட் பெங்காலையும் பெரிய அளவில் பாதிக்கும். நீங்கள் சொன்னது போல் அடுத்த ஆண்டு தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம் எல்லாம் தேர்தல் வேறு இருக்கிறது. என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. அஸ்ஸாமில் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. முஸ்லீம்களுக்கு எதிரான அந்த போக்கு அஸ்ஸாமில் மிக மிக அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மேற்கு வங்கத்திலும் 27% முஸ்லீம்ஸ் இருக்காங்க. பங்களாதேஷ் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அங்கே வந்து ISIயே போய் டைரெக்டாக உட்காந்ததால் வந்து பார்டர்ஸில் எந்த அளவுக்கு பாகிஸ்தான் ஊடுருவல் செய்யும் என்று நமக்கு தெரியும். காஷ்மீர் இருந்த பிரச்சனை மாறி இன்னைக்கு அதாவது வந்து அந்த பக்கம் இல்லாமல் வெஸ்டர்ன் நார்த்தில் இல்லாமல் ஈஸ்ட் பக்கம் திரும்பி இருக்குது.
பங்களாதேஷ் பார்டர், நார்த் ஈஸ்ட்.
கிழக்கு பக்கம் இந்தியாவின் சவால்கள் பெரிய அளவில் திரும்பி இருக்கின்றன. வரும் நாட்கள் மோடி அரசின் வெளியுறவு கொள்கைக்கு மிக மிக சவால் நிறைந்த நாட்கள் தான் என்று நாம் சொல்ல வேண்டும்.
கடந்த ஆண்டில் இந்தியாவில் மத ரீதியிலான மோதல்கள் அப்படிங்கிறது கூடியிருக்கிறது. அது வழக்கமாக அது எலெக்ஷன் இயர் அப்படின்னு பார்க்குறத தாண்டி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், அதே போல் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னுட்டு மிக அதிகமாக பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் நடந்திருப்பதாக ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. மோடி 3.0 அவருடைய எண்ணிக்கை என்பது குறைந்த போதும் கூட ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான கம்யூனலிசத்தை கையில் எடுத்திருக்கிறதா பாஜக, மோடி எப்படி பார்க்குறீங்க சார்?
அப்படித்தான் என்ன தோன்றுகிறது. ஏன்னா இந்த ஆய்வறிக்கை வந்து the Centre for Study of Society and Secularism, பாம்பேயில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. அவங்களுடைய எடுத்த survey 5 major news papers, the Hindu, the Times of India, the Indian Express, அப்புறம் ஷஹாஃபத் அண்ட் the Inquilab, ஒரு ரெண்டும் இந்தி ஆர் உருது, இந்த பத்திரிகைகளை வைத்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. The CSS monitoring is based on reports from Mumbai editions of 5 leading newspapers, இந்த 5 paper. Plus, citing its reason for choosing newspapers instead of government data for the research, the CSS team said the Ministry of Home Affairs and National Crime Records Bureau maintains comprehensive records of communal riots in India, but has stopped publishing its data regularly. வழக்கமாக இந்த மாதிரியான ஆய்வு கட்டுரைகள், ஆய்வுரை கண்ணோட்டங்கள், கட்டுரைகளை எழுதுபவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை உள்துறை அமைச்சர் இந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோவோட ரெக்கார்ட்ஸை தான் எடுப்பாங்க. பட் இப்போ என்ன ஆச்சுன்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணுறாங்க NCRB, ஆனால் அந்த டேட்டாவை பப்ளிக்காக வைக்கிறத ரெகுலராக வைக்கிறது இல்லை. ஏன்னா முகமுடி கிழிஞ்சு தொங்குன்னு அவங்க வைக்கிறது இல்லை. அதனால தான் இந்த 5 நியூஸ் பேப்பர்ஸை நாங்கள் வந்து நாட்டின் முக்கியமான 5 news papers, Hindu, Times of India, Indian Express, Shahabat and Inquilab, இதை நாங்கள் மேற்கோள் காட்டுறோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான தரவுகளை வந்து அவங்க கொடுக்குறாங்க. மொத்தம் 59 இன்சிடென்ட்ஸ் கம்யூனல் கிளாஷஸ் நடந்திருக்குது இந்த கடந்த ஒரு 2024. அது 49 BJP ஆளக்கூடிய மாநிலங்கள், 7 காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள், 3 மேற்கு வங்கம் திரிணாமுல் காங்கிரஸ். 2024 முந்தின ஆண்டையோடு ஒப்பிடும்பொழுது 2024 84% கம்யூனல் ராயட்ஸ் உயர்ந்திருக்கிறது. அதிகப்படியாக இதில் வந்து தாக்குதலுக்குள்ளானது முஸ்லீம் பாப்புலேஷன். இது 32 2023 32 கலவரங்களாக இருந்தது, இப்போ 59 கலவரங்களாக உயர்ந்திருக்கு. அதாவது 84% இன்க்ரீஸ் மிக முக்கியமானது. இதில் 13 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் நாடு முழுவதும். 10 பேர் முஸ்லீம்ஸ், 3 பேர் ஹிந்துஸ். இதில் மகாராஷ்டிரா தான் வந்து முக்கியமான மாநிலமாக எழுதியிருக்குது. 59 ராயட்ஸில் கலவரங்களில் 12, கிட்டத்தட்ட 1ல் 5 வந்து அமெரிக்க இதில் மகாராஷ்டிராவில் நடந்திருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக உத்தரப்பிரதேஷ் மற்றும் பீகாரில் தலா 7 சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இது ரொம்ப அவலமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா மோடி கவர்மெண்ட்டு தோற்கடிக்கப்பட்டு வந்த அந்த 6 மாத காலத்தில் அதிகப்படியாக இது உயர ஆரம்பிச்சிருக்குது. இதில் 4 கலவரங்கள் வந்து இந்த ராம் மந்திர், ராம் கோயில், ராம் ஜென்மபூமியில் இடிச்சிட்டு கட்டப்பட்ட பாபர் மசூதியில் இடிக்கப்பட்டு கட்டப்பட்ட அந்த ராமர் கோயில் திறந்த பிரான் பிரதிஷ்தான் அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இணையான ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் சரஸ்வதி பூஜா, அப்புறம் கணேஷ் ஃபெஸ்டிவல்ஸ், இந்த சம்பவங்களில் நடந்திருக்குது. ஈத், பக்ரீத் தப்பையும் நடந்திருக்குது. இதில் வழிபாட்டு தலங்கள், எனக்கு இந்துக்களோட முஸ்லீம்ஸோட டெம்பிள்ஸை மசூதியை போய் கோயில் இருக்குன்னு சொல்லி சண்டை போடக்கூடிய அந்த கண்டஸ்டட் பிளேசஸ் வர்ஷிப் கலவரங்கள் வந்து 6 நடந்திருக்குது.
இது ரொம்ப முக்கியமானது ஒன்று. அதே மாதிரி வந்து கோயில்கள் அல்லது மசூதிகள் இடிக்கப்பட்டதாக கிளம்பிய வதந்தி அல்லது உண்மையிலே இடிக்கப்பட்ட சம்பவங்களை தொடர்ந்து நடைபெற்ற கலவரங்கள் 5 கலவரங்கள் இருந்திருக்கின்றன. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், கிராமப்புறங்களிலும் மத கலவரங்கள் நடக்க தொடங்கி இருக்கின்றன. The report also stated that there is a rise in communal riots in rural areas. இந்தியாவின் கிராமப்புறங்களில் மத கலவரங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. Now it is noteworthy that until a decade back the communal took place only mostly in urban areas. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை வந்து நகர்ப்புறங்களில் மட்டும்தான் இந்த மத கலவரங்கள் நிகழ்ந்தன. இப்போது ஊரக பகுதிகள், கிராமப்புறங்களில் நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. 2024இல் few years as in 24 communal riots have spread to rural areas, villages and towns. கிராமங்கள் மற்றும் சிறுநகரங்களுக்கும் மத கலவரங்கள் பரவ தொடங்கி இருக்கின்றன. இதில் வந்து இந்த கலவரங்களில் மாப் லிஞ்சிங், கும்பல் கொலைகள், 13 கும்பல் கொலைகள் நடந்திருக்கின்றன. 11 பேர் இதில் 11 கும்பல் தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. அதில் 11 பேர் கொல்லப்பட்டிருக்கார். 13 lynching incidents of which 11 deaths. ஒரு ஹிந்து, ஒரு கிறிஸ்டியன், 9 Muslims. While this marks a decline from the 21 incidents of mob lynching in 23, the continued occurrence of such attacks may be serious. 23ல் 21 கும்பல் கொலைகள் நடந்தன. ஆனால் இப்பொழுது 13 தான் நடந்திருக்கிறது. பட் தொடர்ந்து இது நடப்பது என்பது மிகப்பெரியதொரு ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதில் வந்து இந்த கும்பல் கொலைகளில் 7 கொலைகள் வந்து கவ் விஜிலண்டிஸ், பசு பாதுகாப்பு இயக்கத்தினரால் செய்யப்பட்டிருக்கிறது. லவ் ஜிகாதுக்கால வந்து மற்ற கொலைகள் நடந்திருக்கின்றன, targeting Muslims for the religious identity. The report also highlighted the spike in the number of communal riots in 24 can partly be attributed to general elections. பொதுத் தேர்தல்களை ஒட்டி இது நடந்தது என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏப்ரல் மே மாதங்கள் as well as assembly elections in Maharashtra and Jharkhand, where hate speeches with communal overtones were used to polarize communities on religious basis. மத அடிப்படையில் மக்களை பிரித்து வைக்கக்கூடிய அந்த கலவரங்களின் தொடர்ச்சியாக வெறுப்பு பேச்சுக்களின் அடிப்படையாக அதன் அடிப்படையாக கொண்டும் இவை நடந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மோடி 3.0 அது வந்ததுக்கு முன்னாலேயும் வந்த பின்பும் இந்த டெவலப்மெண்ட் ஏற்பட்டிருக்கு. அப்போ பிஜேபி தன்னுடைய அரசியல் செல்வாக்கை விஸ்தரித்து கொள்வதற்கு இந்த வளர்ச்சி என்பதை முக்கிய காரணமாக சொன்னாலும் ஒரு முக்கியமான காரணம் இதில் எதுன்னா மத கலவரங்கள். ஆண்டாண்டு காலமாக அவர்களுக்கு கை கொடுத்த அந்த விஷயம்தான் இன்றைக்கு முக்கியமாக நாம் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்குது.
இப்போ மோடி அவர்கள் மறுபடியும் அந்த going back to the Hindutva roots அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்றாருன்னுடைய ஒரு வெளிப்பாடு தான் இப்போ வரக்கூடிய பட்ஜெட் செஷன்லேயே வக்ஃபு போர்டு பில்லையும் ஜேபிசி முடிச்சு நாங்கள் உள்ளே கொண்டு வர போகிறோம், அதை பாஸ் பண்ணிட போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. திடீர்னு எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் கேட்கும் பொழுது வக்ஃபு போர்டுனுடைய அந்த மீட்டிங்லேருந்தே, இப்போ ஜேபிசி மீட்டிங்லேருந்தே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு நாள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எங்களுடைய கருத்துக்களை ப்ராப்பராக கேட்காமலே ஃபைனல் ரிப்போர்ட்டை டேபிள் பண்ண போகிறாங்க அப்படின்னு நகர்த்துறாங்க. வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய குழுவில் நாங்கள் வந்து நான் முஸ்லீம்ஸை கொண்டு வருவோம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, இது பிஜேபியோட முக்கியமான கம்யூனல் அஜெண்டாவில் ஒன்று. வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய குழுவில் நான் முஸ்லீம்ஸை இன்வோக் பண்ணுறோன்றது தொடர்ச்சியாக முஸ்லீம்ஸை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசியலோட இன்னொரு மைல் கல்லுன்னு தான் நம்ம அதை பார்க்கணும். அப்படின்னா நீ திருப்பதி தேவஸ்தானத்துலேயும் அயோத்தியாவில் நீ கட்டின ராமர் கோயில்லையும் அந்த ட்ரஸ்ட்டில் முஸ்லீம்ஸை சேர்த்துக்கொள்ள தயாரா? இந்த அடிப்படை கேள்விக்கு பிஜேபி கிட்ட பதில் இல்லை. வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸில் நிறைய ஊழல் நடக்குதுன்றது உண்மை. நிறையா இஸ்லாமியர்களே அது குறித்து புகார்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த புகார்களை களைந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை களையெடுப்பது தான் மோடியோட கவர்மெண்ட்டோட வேலையாக இருக்குமே ஒழிய வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸை கையில் எடுக்கிறது சொல்யூஷனாக இருக்க முடியாது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை தான் மோடி கவர்மெண்ட் செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இதில் சட்ட திருத்தம் தேவை என்பதால் ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இந்தியாவில் போடப்பட்ட ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியிலே இதுதான் ரொம்ப மோசமான ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி. ஏன்னா இதில் உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பார்லிமெண்ட்டில் தான் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஜேபிசிலேருந்து எனக்கு தெரிஞ்சு மெம்பர்ஸை சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. மெம்பர்ஸ் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க ஆன் their own போஃபோர்ஸ்லலாம். பட் போர்டோட தலைவராக, ஜேபிசி தலைவராக ஆளுங்கட்சியை சார்ந்தவர் தான் எப்பொழுதும் இருப்பார். அவர்கள் வந்து வெளிப்படையாக ஒன் சைடாக எடுத்து இப்படிப்பட்ட சம்பவங்களை அரங்கேற்றி கொண்டிருப்பது என்பது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப மிக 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 ஆபத்தானது. ஜேபிசிலேருந்தெல்லாம் பிஜேபி நான் பார்லிமெண்ட் எம்பிஸ், அப்போசிஷன் எம்பிஸை வெளியில் தூக்கி போடுறதுன்றது மோடி 3.0 மெஜாரிட்டி இல்லைனாலும் அவரோட ஆணவத்துக்கு அணு அளவும் குறைச்சல் இல்லை. அவர் அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியாவை எந்த பாதையில் கொண்டு செல்லப் போகிறார் என்பதற்கான அடையாளமாக நம்ம இதை பார்க்கணும். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, மோடி 1.0 2.0 இருந்த மெஜாரிட்டி 3.0 இல்லை. ஆனால் இதை ஆரம்பம் முதலே ஏற்றுக்கொள்ள மறுக்கிற மோடி டே ஒன்லேருந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை பார் லுக், எனக்கு 1.0 282, 2.0 303. ஆனால் நான் வந்து அப்பயும் ஒரு கூட்டணி அரசு தான் நடத்தினேன். இன்றைக்கி எனக்கு மெஜாரிட்டி இல்லைன்றதுனால நான் என்னுடைய பெட் ப்ராஜெக்ட்ஸ், என்னுடைய அஜெண்டா, இந்துத்துவ அஜெண்டாவை கைவிட்டுருவோம் நீ நினைக்கவே நினைக்காத. நான் முதல் நாள்லேருந்து இன்னும் சொல்லப்போனால் கடந்த 2 டேர்மில் 10 வருஷமாக செய்ததை விட மிக அதிகமாக நான் இப்பொழுது செய்ய போகிறேன் என்று சூளுரைத்து தான் இந்த வக்ஃப் போர்டை கொண்டு வராங்க. உள்ள இந்த ப்ராப்பர்ட்டி பில்லை, வக்ஃப் ப்ராப்பர்ட்டி பில்லை கொண்டு வராங்க. இது இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தக்கூடிய, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்திட்டம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் இதை எதிர்க்கின்றன, மதசார்பற்ற சக்திகள் எதிர்க்கிறார்கள். ஆகவே பிஜேபி மோடி தெளிவாக தான் இதை கையில் எடுத்திருக்காங்க. பதவியேற்ற மூன்றாவது முறையாக பதவியேற்ற ஓராண்டுக்குள், that is June 26க்குள் ஹிந்துத்வா mobs இருக்கு இல்லையா, அந்த லோ லெவல் ஹிந்து மாப்ஸோட அந்த பேஸ் ஃபீலிங்கை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் மோடி பண்ணிடுவார். சுருக்கமாக சொல்லணும்னா, ஹிந்துத்துவா போக்கிரி கும்பலுக்கு மன திருப்தி ஏற்படுத்தும் வகையில் மெயின் ஸ்ட்ரீமில் பெரும்பாலான முஸ்லீம்ஸோட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை அல்லது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை மோடி செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறார். அதனால தான் இந்த பில்லுக்கு இவ்வளோ அவசர அவசரமாக வந்து சுப்ரீம் ஹைகோர்ட்டில் வந்து விளக்கம் கொடுத்தது, தலைவர்களை போட்டது. ப்ராசஸில் வரட்டும், அது எதுக்கு உடனே செய்கிற நீ? அப்போ உங்கள் நோக்கமும் தெளிவாக தெரியுது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் இப்போ சீக்கிய மதம் சார்ந்த அமைப்புகள் இருக்குது, அதில் கை வைக்கல. அப்போ வந்து சீக்ஸினுடைய மதச்சார்ந்த அமைப்புகளை நாங்கள் நிர்வகிப்போம், அந்த குழுக்களில் ஹிந்துஸை போடுவோன்னு போடாமல் சீக்ஸை விடவும் அவங்க முஸ்லீம்ஸை நோக்கி நகர்றதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? அது அடுத்து சிக்ஸ்க்கு போகும்னு எடுத்துக்கிறதா?
அது அது லேட்டாக போகும். முஸ்லீம்ஸ் தான் டார்கெட்னு போச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்போ அஸ்ஸாம் முதலமைச்சர் என்ன பேசியிருக்காரு, 2041 முஸ்லீம் பாப்புலேஷன் அஸ்ஸாமில் அதிகமாகிடும், 40% ஆகிடும்ன்றார். எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாருன்னு தெரியல, எடுக்கல.
ஏன்னா 21 சென்சஸ் எடுக்கல,
நீ சென்சஸே கையில் இல்லாமல் 2011 சென்சஸை வச்சுக்கிட்டு எந்த அடிப்படையில் நீ வந்து அஸ்ஸாமில் 41 முஸ்லீம்ஸ் வந்து பெரும்பான்மையாக மெஜாரிட்டி ஆகிடுவாங்கன்னு எப்படி சொல்கிற?
மெஜாரிட்டி ஆகிடுவாங்க.
இது அந்த ஃபோபியா, ஹிந்து ஃபோபியா, இஸ்லாமோஃபோபியா கிளப்பி விடுற வேலை இது. There is a method in the madness. Modi 3.0ல் டே 1லேருந்து மோடியோட பாணி எப்படி இருக்குன்னா, லுக், நான் 2 டேர்மில் மெஜாரிட்டி இருந்தேன், மெஜாரிட்டி இல்லைன்றதுனால நான் ஏதோ அடங்கிட்டேன் திருந்துட்டேன்னு நினைக்காதீங்க. நாதஸ் திருந்திட்டான்னு நாதஸே சொன்னாலும் நீங்கள் நம்பக்கூடாதுன்றார் மோடி. அவ்வளோதான் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். நாதஸே திருந்திட்டேன்னு சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்கன்றாரு. அந்த லெவலுக்கு தான் இன்றைக்கி அவர் கொண்டு போகிறார். தெளிவாக இருக்குது மோடி 2.3.0ல். அவங்க மெஜாரிட்டியாக இருக்கும்போது கொண்டு வராத வக்ஃப் பில்லை கொண்டு வராங்க. அவங்க மெஜாரிட்டியாக இருக்கும்போது ஓரளவு சாதிச்சிருக்கக்கூடிய யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி இப்போ பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கோர் ஹிந்துத்துவ ஐடியாலஜி, முஸ்லீம்ஸ்க்கு எதிரான, சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான இந்த அஜெண்டாவை தெளிவாக செயல்படுத்தக்கூடிய வேலையை டே 1ல இந்த மோடி செயல்பட ஆரம்பித்து விட்டார். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் வந்து வக்ஃப் போர்டை கையை வைக்கிறது. வக்ஃப் போர்டை கையை வைக்கிறதுலாம் அதுக்கெல்லாம் தைரியம் வேணும். மோடி தனக்கு தைரியமாக இருப்பது போல காட்டிக்கொள்கிறார். இது இந்தியாவோட மதசார்பின்மை கிடப்பட்ட மிகப்பெரிய ஒரு சவால் என்று தான் நாம் கருத வேண்டும்.
ஏற்கனவே சோஷியல் பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு லோக்சபா, ராஜ்யசபா இல்லை அசம்பிளிஸில் எடுத்துக்கிட்டாலுமே முஸ்லீம்ஸ் வந்து அவ்வளோ அவங்க இதுக்கு ப்ரப்போர்ஷனாக கிடையாது.
சுத்தமாக கிடையாது.
அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட அந்த பொலிட்டிக்கல் அரேனால நாம்கி ஆவாஸ் கூட நீங்கள் உங்கள் இதில் கேண்டிடேட்டாக கொடுக்கல, கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிட்டீங்க. அப்போசிஷனுமே நிறுத்த யோசிச்சு ரொம்ப லீஸ்ட்டாக தான் இருக்காங்கங்கிற இடம் இருக்குது. சோஷியலாக எலிமினேட் பண்ணிட்ட பிறகு இக்கனாமிக்கலாகவும் ஒரு பெரிய இடத்துல அவங்க இருக்காங்களா அப்படின்னா நான் சொல்கிறது பிக் ஷாட்ஸாக அப்படிங்கிற ஒரு கொஷினையும் ரைஸ் பண்ணுற இடம் இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி அவங்கள டீமனைஸ் பண்ண போகிறீங்க? உங்களுக்கு இப்போ டிமனைஸ் பண்ண என்ன இருக்குது அப்படிங்கிற இடம் வர்றதுனால தான் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸில் கை வச்சு அவங்கள ட்ரிகர் பண்ணி ரியாக்ட் பண்ண வைக்கணும்னு பார்க்குறாரா?
எஸ், ரியாக்ட் பண்ண வைக்கிறது. அதாவது எவ்வளோ தான் ஒரு கம்யூனிட்டியை போட்டு அடிப்பேன், முஸ்லீம்ஸை எவ்வளோ தாண்டா அடிப்பீங்க? 20 வருஷமாக குஜராத்தில் 2002லேருந்து அடிக்க ஆரம்பிச்சிங்க. 2014 மோடி வந்து டெல்லியில் உட்காந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் வந்து அன்இன்டரப்டட் அட்டாக் ஆன் முஸ்லீம்ஸ். அவங்க உயிரோட, உடைமைகளோட, அதை விட முக்கியமாக உணர்வுகளோட விளையாடக்கூடிய கேவலமான அரசியலை இந்த கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்குது. இது எப்போ முடிவுக்கு வரும்னு நமக்கு தெரியல.
சரி, நீங்கள் ஒரு கம்யூனிட்டி எவ்வளோ தான் அட்டாக் பண்ணுவீங்க? ஒரு புழு கூட மிதிக்க மிதிக்க நெளியும். But in spite of that அந்த கம்யூனிட்டி வந்து ரொம்ப மெச்சூர்டாக தான் அவங்க முஸ்லீம்ஸ் பிஹேவ் பண்ணியிருக்காங்க. We salute them. அவங்க உண்மையிலேயே வந்து they behaved in a very matured manner. ஆனால் 24 ஆட்சி மாற்றம் ஏற்படாதது மதசார்பற்ற சக்திகளுக்கு ஒரு பெருத்த பின்னடைவு. ஏன்னா இன்னும் ஒரு 20 சீட்டு குறைஞ்சதுன்னா கூட ஒரு செக் அண்ட் பேலன்ஸில் வச்சுருந்துருக்கலாம். கரெக்டாக வந்து 240 முட்டிக்கிச்சு. Not that side not this சைடுன்னு. அதில் Modi being a shrewd politician, Modi ரொம்ப ரொம்ப தந்திரசாலியான புத்தி கூர்மை உள்ள ஒரு அரசியல்வாதி. அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு தான் வல்னரபிள்னு அவருக்கு தெரியுது. அதனால் தன்னோட பலவீனத்தை வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதில் டே ஒன்லேருந்து இது ஒரு மெஜாரிட்டி இருக்க கவர்மெண்ட் மாதிரி தான் அவர் பிஹேவ் பண்ணுறார். இன்றைக்கி சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் பாஸ்வானும் சேர்ந்தாதான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த 73 240க்கு மேலே வந்து அந்த 23 சீட்ஸ் 32 சீட்ஸ் கிடைக்குது. அதாவது 18 ப்ளஸ் 16
அங்கே ஒரு 5.
அங்கே ஒரு 5 கிடைக்குது. ஆனால் டே ஒன்லேருந்தே அவர் தனக்கு தனி மெஜாரிட்டி இருக்க மாதிரி தான் விளையாடிட்டு இருக்கார். இதுதான் அவரோட மைண்ட் கேம். பட் இந்த இடத்துல கண்டிப்பாக அவங்க நிதிஷும் நாயுடுவும் கட்டையை கொடுக்கணும். ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அவங்களோட கோர் ஓட் பேங்காக இருக்குது.
ஏன்னா அவங்களுடைய கோர் ஓட் பேங்க் செக்யூலர் ஓட்ஸ்
இப்போ ஜேடியூக்கு இந்த வருஷம் இந்த செப்டம்பர் அக்டோபரில் பீகார் எலெக்ஷன்.
இந்த அக்டோபரில்
அங்கே நீங்கள் முஸ்லீம்ஸ் ஓட்டை தக்க வைக்கணும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மோடியை ரெசிஸ்ட் பண்ணி தான் ஆகணும். காங்கிரஸோடு சேர்ந்து ரெசிஸ்ட் பண்ணணும். காங்கிரஸ் இல்லாமல் ரெசிஸ்ட் பண்ணால் ஜெயிக்க முடியாது. ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்டி முஸ்லீம் ரெட்டரிக்கை வந்து மோடி 1.0 விட 2.0 அதிகமாக கொண்டு போனாங்க. ஆனால் அவங்க நினச்ச அளவுக்கான அறுவடையை செய்ய முடியல. Power is tilted not shifted. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல். But Modi is clear in his mind. He wants ஒரு இந்து ராஷ்டிரா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இல்லை 10 வருஷமாக அமைதியாக இருக்க மாதிரி மூணாவது டேர்மில் 11வது ஆண்டில் மெஜாரிட்டி இல்லாமலே ஆடுறாங்கன்னா மெஜாரிட்டி இல்லாததால் தான் ஆடுறாங்க. அதாவது தைரியசாலின்னு காமிச்சிக்கிறாங்க. ராத்திரியில் காட்டில் போகிற தனியாக ஒருத்தன் பாட்டு பாடிட்டு போவான்ல, அந்த மாதிரி மோடி இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறார். பட் இது ஒரு கட்டத்துக்கு மேலே நிற்காது. இது வந்து இந்த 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 this sort of politics இருக்கு இல்லையா, இது ஒரு கட்டத்தில் வெடிச்சு சதரும். பட் அதுக்கு முன்னால் இந்தியா என்ன கதிக்கு ஆளாகுதுன்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இந்த இன்சிடெண்ட், இந்த முஸ்லீம்ஸ் எதிராக நடக்கக்கூடிய கம்யூனல் கிளாஷஸ் பற்றி வந்திருக்கக்கூடிய தகவல்களை தொடர்ந்து இது வந்து உறுதியாக சொல்லிட்டு தான் இருக்குது. பட் கவர்மெண்ட்டு காதில் அதை விழுந்ததாக தெரியல. இன்னும் சொல்லப்போனால் இதை பெருமையாகவே அவங்க நினைக்கிறாங்க. லீடர் லைக் இவர் யூபி சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எத்தனை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் முன்னால் எடுத்து போட்டாலும் அவர் இப்படியே வாயை மென்னிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார். நீ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் நீ தொடர்ந்து இதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா will get tired. அதுதான் இன்றைக்கி இந்தியன் பாலிட்டிஷியன்ஸ்க்கு ஏற்பட்டிருக்க விஷயம். இதே பீப்புள் are getting tired. ஏன்னா பிஜேபி அவங்க கொள்கையிலே தெளிவாக இருக்காங்க. எதிர்த்து வரவங்க வந்து கிளாரிட்டி ஆஃப் தாட் இல்லை அப்படின்னும் போது இதெல்லாம் நடந்தே தீரும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.